வணக்கம் பாலமுருகன். சாட்ட மாமா பைய திருச்சியில தேர்தல் பரப்புரைங்கிற பேர்ல திமுகவையும் திமுக தலைவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்களை பற்றியும் மறுபடியும் வாய்க்கு வந்த மாதிரி கேவலமா பேசியிருக்கான். இதனாலேயே நல்லா கவ்வை கொடுத்து வாங்க போறாங்கிறது ஒரு முன்னோட்டம் தான் இது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
திருச்சியில துரை வைகோவை ஒரு வேட்பாளரா திமுகவுடைய கூட்டணியில நிப்பாட்டிருக்கிறாங்க. இதை பொறுக்க மாட்டாம எப்படி நிப்பாட்டலாம், அவங்க அவங்க ஏரியாவில் அவங்கவுங்க நிப்பாட்டுறதை விட்டுப்புட்டு இந்த ஊருக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தமே இல்லாத துரை வைகோவை வந்து எப்படி நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி இவன் பொங்கு பொங்குன்னு பொங்கி
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா.
இருக்கான். நாம தெரியாம தான் கேட்கிறோம், ஏண்டா உங்க நொண்ணே கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு டெபாசிட் கூட வாங்குறதுக்கு யோக்கியத்தை இந்த பய இன்னைக்கு வரைக்கும் அந்த 40 தொகுதியில அந்தந்த ஊர்க்காரங்களை தான் இன்னைக்கு வரைக்கும் நிப்பாட்டிருக்காங்க கேட்டா அதுக்கு பதில் சொல்றதுக்கு யோக்கியதை இல்லாத வெண்ண அடுத்தவங்க வந்துகிட்டு அதுவும் வைகோவை வந்துகிட்டு அவங்களோட பையனை இங்க நிப்பாட்டினதுக்கு ஏன் எதுக்குன்னு வந்துகிட்டு தாறுமாறா பொங்கிட்டு இருக்கான்.
நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்படாத கட்சி என்பதாலும் தேர்தல் சின்னத்தை மிக தாமதமாக கோரியதாலும் கரும்பு விவசாயி சின்னத்தை கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வழங்கியிருந்தது.
அதுல இவன் ஜாதி சண்டையை கிளறி விடுற மாதிரி இங்க திருச்சியில அந்த ஜாதி இருக்கு இந்த ஜாதி இருக்கு ஆல் ஓவர் ஜாதி இங்க நீக்க மாதிரி நிறைஞ்சிருக்கும் போது அந்த ஜாதியில எல்லாம் ஆளை நிப்பாட்டாம எப்படி நீ வந்துகிட்டு வைகோவை கொண்டுட்டு வந்து இங்க நிப்பாட்டலாம் அப்படின்னு கேட்டிருக்கான். ஆனா இந்த நொன்னைங்கிறவன் என்ன சொல்லியிருக்கான்னா, ஜாதியை பார்த்து நீ எனக்கு போடக்கூடிய ஓட்டு அது கேவலத்துக்கு சமம் அப்படின்னு அந்த ஓட்டு நீ எனக்கு போட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு அவன் ஒரு பக்கத்து பொங்கிட்டு இருக்கான். இவன் என்னடானா, ஏன் ஜாதிக்காரனா வந்துட்டு ஏன் நீங்க நிப்பாட்டல, அந்த ஜாதிக்காரனுக்கு நீ போடக்கூடிய ஓட்டை வந்துகிட்டு இன்னொருத்த வந்து வாங்கிட்டு போறான்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லக்கூடிய பேச்ச இவன் கேட்க மாட்டேன்னு சொல்லி கட்சிக்குள்ளேயும் குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டுட்டு எதிர்கட்சியிலும் குழப்பம் பண்ணக்கூடிய வேலையை தெளிவா இந்த RSS அடிமை செய்ய ஆரம்பிச்சிருக்கான்.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
வாரிசு அரசியலை பத்தி வாய்கிலேயே பேசிருக்கக்கூடிய கேடுகட்ட பையன் அந்த பையன். அதாவது வாரிசு அரசியல் அப்படின்னு கேட்டா ஏன் வாரிசு அரசியல்னா இந்த உலகத்துல மிகப்பெரிய கொடுங்கோலான ஒரு வார்த்தையா? இந்த உலகத்துல வாரிசு அரசியல்ங்கிறது வந்துகிட்டு அதாவது இந்தியா தோற்றுவிக்கும் போதே உருவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அதாவது மன்னராட்சியில தான் வாரிசு அரசியல் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது கடுமையா அன்னைக்கு இருக்கக்கூடிய போராட்டத்துல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ வாரிசா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்க எல்லாமே வந்து எங்க வந்து நிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா மக்களின் முன்னாடி வந்து நின்று இவங்களுடைய கொள்கை இதெல்லாம் நான் செய்வேன் இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வாக்குரிமை அடிப்படையில் தான் இங்க எல்லாருமே வந்து சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ போறாங்க. இந்த வழக்கண்ணாக்கி சொல்ற மாதிரி வந்துட்டு மன்னராட்சி எங்களுடைய பாட்டேன் பூட்டேன் சோழன் சேரன் பாண்டியன் சொல்லிட்டு திரிறாங்க பாத்தீங்களா, அங்கதான் வாரிசு அரசியல் இருந்திருக்கே தவிர இந்த இடத்துல வந்துட்டு எல்லாமே எலெக்ஷன் ஆட்சி தான். எல்லாருமே மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, யாராக இருந்தாலும் மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால இந்த வாரிசு அரசியல்ங்கிற புழுத்து போன பேச்ச முதல்ல இவன் கட்சிக்குள்ள இருந்து முதல்ல பேசி அங்க கிளியரிபிகேஷன் பண்ணதுக்கு பிறகு வெளியில வந்து சொல்லணும். கொஞ்சம் அசந்து கேட்கிறவன் கொஞ்சம் கேனையனா இருந்தானா இன்னும் என்னென்ன வேணாலும் பதில் சொல்லிட்டு இருப்பான். ஆண்ட பரம்பரை பேண்டா பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒரு பரம்பரையை பத்தி பேசிட்டு இருக்கான். திராவிட முன்னேற்ற கழகத்தை அதுவும் கலைஞரை பத்தி ரொம்ப கொச்சியாவும் உங்களுக்கெல்லாம் என்னடா பரம்பரை இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கோ சாட்டை. உன்னுடைய பரம்பரையை பத்தி ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடி பேஸ்புக்ல வந்துட்டு ஒரு பதிவு இருக்கு. அந்த பதிவுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீ பதில் சொல்றதுக்கு யோக்கியதை உனக்கு கிடையாது. அதாவது இந்த பரம்பரை என்னடா பரம்பரை கேட்டிருக்க தெரியுமா? 100 வருஷத்துக்கு முன்னாடி இங்க திராவிடர் இயக்கங்கள் இல்லைன்னா உன்னைய மாதிரி ஒரு மாங்காய் மடைங்க நல்ல விரல போய் உருட்டிக்கிட்டு எங்கேயாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல நீ குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். உன்னோட பரம்பரை அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க குற்ற பரம்பரையா தான் வச்சிருந்திருக்காங்க. அந்த குற்ற பரம்பரையை மாத்தினது இங்க இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசு. அதே மாதிரி கலைஞர் ஏன் வெள்ளைக்காரர்களை எதிர்க்கவே இல்லை? இவனுடைய புத்தி எவ்வளவு தூரம் மழுமட்ட பயலா போயிருக்கான்னு பாருங்க. அதாவது இவன் RSS அடிமையாக நேரடியாக இருக்கிறதுங்கிறது ஒண்ணு, RSS அடிமையாக மறைமுகமா இருக்கிறதுங்கிறது ஒண்ணு. இப்ப இங்க ரெண்டு பேருக்கு ஒரு இந்த இடத்துல வந்துட்டு முக்கியமான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது ஒண்ணு சீமான். இப்ப அவன் என்ன பண்றான்னா RSS மறைமுகமா ஆதரிக்கக்கூடியவன். இப்ப இவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா RSS நேரடியாகவே ஆதரிக்கக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கான். அதாவது வெள்ளைக்காரர் மற்றும் கொள்ளைக்காரர். இங்க இந்த இந்தியாவை பிடிச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய சாபக்கேடு எதுன்னு கேட்டீங்கன்னா வெள்ளைக்காரர்களுக்கு பாத்தீங்கல்ல, அவன் இங்க இருக்கக்கூடிய மக்களின் மீது கரிசனத்தோடு பார்த்தான். எப்படிப்பட்ட கரிசனம் கேட்டா இங்க இருக்கக்கூடிய கொள்ளைக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா பார்ப்பான் இருக்கான் பாருங்க. மிக மிக கொடூரமாக இந்த மக்களை ஆட்டி அம்பலத்துல வச்சிருக்கக்கூடிய விஷயத்தை அவன் உணர்றான். உணர்ந்ததுக்கு பிறகுதான் இங்கே வந்துகிட்டு எங்களோட ஊர்ல இருக்கக்கூடிய பேசிக் சிஸ்டம் எல்லாத்தையுமே கொண்டுட்டு வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணினா தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையுமே நாங்க வந்து சர்வைவல் பண்ணிக்க முடியும், எங்களுடைய மைண்ட் செட்டுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து மாற்றம் செய்ய முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக சுகாதாரம் மற்றும் கல்வி, அதுக்கப்புறமேட்டுக்கு வறுமை ஒழிப்பு, இது மூன்றையும் இங்க அடிப்படையில கொண்டுட்டு வந்தது வெள்ளைக்காரன். அந்த அடிப்படையில தான் இங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனை திராவிடர் இயக்கமும் சமூக அதாவது ஜஸ்டிஸ் கட்சியும் வந்துட்டு ஏற்றுக்கொண்டது. அந்த இடத்துல இப்ப வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பதாக இங்க நாடகம் ஆடிட்டு இருந்தவங்க எல்லாமே காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பார்ப்பன பெருசாலிக தான். அவனுங்க நேரடியாக களத்துல இறங்காம பின்னாடி இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ், பின்னாடி இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை எல்லாத்தையும் முன்னாடி கிளப்பி விட்டு பின்னாடி நின்றுட்டு அந்த எதை சொல்றது RSS உடைய அவங்களுடைய ஹிடன் அஜெண்டாவுக்குள்ள வந்து உட்காந்துக்கிட்டு நேரடியா களத்துக்கு வராம பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய வேலையை தெளிவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வெள்ளைக்காரர்களுக்கு கூட்டி கொடுத்தும் காட்டி கொடுத்தும் அங்க இருக்கக்கூடிய உயர் பதவிகள்ல ஃபுல்லா போய் உட்காந்துக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரத்தை கைப்பற்றிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்துகிட்டு அடிமை பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேலையை தெளிவாக செஞ்சது பார்ப்பனர்கள். இவன் கேட்கிறான், இங்கே இருக்கக்கூடிய வெள்ளைக்காரர்கள் வந்துட்டு ஏன் கலைஞர் வந்துகிட்டு எதிர்க்கலைன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கடா மரமண்ட. இந்தியாவிலேயே பார்ப்பனர் அல்லாத மந்திரி சபையை முதல் முதல்ல தமிழ் இந்தியாவில் வச்சது வந்து கலைஞர். ஏன்னு கேட்டுட்டுனா எங்களுக்கு யார் தேவை யார் தேவையில்லைங்கிற பிரச்சனை அப்பயே வந்துருச்சு. பார்ப்பான் எங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான், அதனால எங்களுக்கு தேவை வெள்ளைக்காரர்கள் இருந்திருந்தா இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு 10 ஆண்டுகளுக்குள்ள இந்த இந்தியாவை பிரிட்டன் இந்தியா மாதிரி மாத்திடுவாரு, அதனால இன்னும் கொஞ்ச நாள் இருங்கன்னு சொன்னது உண்மைதான். ஏன்னா அறிவு, சுகாதாரம், வளர்ச்சியின் அடிப்படையில் நம்ம கேட்டோம். ஆனா என்னைக்கு ஒரு வெள்ளைக்காரர்கள் இந்த இடத்தை விட்டுட்டு போனாங்களோ அன்னையிலிருந்து நாசமாக ஆக்குவதற்குரிய அனைத்து வேலையுமே இந்த பார்ப்பனர்கள் செய்தார்கள். அதுல அந்த பாரதி பாடுறான், ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் புகுதல் என்ன நீதி. அந்த வார்த்தை தான் இப்ப கேட்கிறான். நாங்க இங்க வந்துகிட்டு எவ்வளவு கேவலமா மேலாலும் ஜாதி சண்டை போட்டுட்டு செத்துக்கிட்டு கிடப்போம். ஆனா வெள்ளைக்காரன் வந்துகிட்டு எங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் ஒரு சுயமரியாதையும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில இந்த திமுக மீது அளவு கடந்த பம்மத்தை வெளியில வந்து கொட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த சாட்டா மாமா பைய அவனுடைய மிகப்பெரிய வம்மமான வார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு RSS உடைய போர்வையில வெளியில வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ராஸ்கலை வந்துகிட்டு அதிகமா பேசினானா தட்டி உள்ள வைக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு நாளைக்கு உனக்கு வருங்கிறது வந்துகிட்டு இதான் முதல் தடவையான உனக்கு ஒரு எச்சரிக்கை.
ஆரம்பிக்கலாங்களா?